பத்தாது.
இன்னும் இவர் மட்டும் தனியாக உட்காந்துருக்காரு. ஆத்தாடி என்ன பார்வைப்பாது.
ஆ
ஹாய் ஹாய்.
பார்த்துக்க, முரட்டு சேனம்.
தனியாக இருக்காருன்னா எப்படி?
ஆ
தனித்துவமான ஆள், அதனால தனியாக இருக்கான். இந்த தனியாக இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் அப்புறம் எல்லாருக்கும் பக்கவாத்திய கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அப்புறம் நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம ஊரில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப பெருமை. எல்லாருக்கும் வணக்கம். தாய்மார்கள் அத்தனை பேருக்கும். என்ன ஒரே மஞ்சள் ஆரஞ்சா தெரியுதா? பூரா காப்பு கட்டியிருக்கீங்களா? சரி சரி. எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
நாடக நடிகர்களை ஒளிப்பதிவு செய்து வெளிநாட்டில் வாழும் ரசிகர்களுக்கும் மற்றும் உள்நாட்டில் வாழும் நாடகங்கள் அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் நாடக நடிகர்களின் திறமைகளை எடுத்து காட்டி கொண்டிருக்கும் ஒளி நாட அன்பு இரு சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
ஆ
அப்புறம் மைக் செட்டுக்காரரே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நீ என்னத்தை சாப்பிட்டியா? அதைத்தான் சாப்பிட்டு பாரு.
நான் பிய்ய தின்னேன், நீ தின்னிய?
போடி லூசும்டே,
முகர கட்டைகளை.
நீ தின்னு.
அந்த அவரை கேட்டால் அவர் பதில் சொல்லட்டும்ங்க. நான் எங்கேயா தின்னேன், நீ தானே இறங்கி போய் தின்ன.
அவன் பேச மாட்டேன் பூச்சி.
பேச மாட்டீங்களா? எங்க கையை காட்டுங்க. அப்படி அந்த பேச மாட்டேன்னா சோழியை மட்டும் காட்டுறது காட்டுறாரு.
அவன் அந்த ஆளுகளுக்கு தெரியாமல் கேட்கிறேன்.
I love you.
சொல்லிடாதடா, சொல்லிடாத. ஆம்பளிப்பாரு எல்லாத்தையும் வித்துருவேன், வேணாம்.
கிழட்டு முண்டை பேசாம இரு ஒழுக்கமா. அதனால வந்த வேலைக்கு போகணும், போவோம். வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் சுருக்குல,
ஏ வச்சுக்க வச்சுக்கமா இடுப்பிலே, ஏ பச்சைக்கிளி இடுப்பிலே,
ஏன் சுத்திக்க சுத்திக்க வா சுருக்குல, என்னை தூக்கி போட்டு பிடிச்சுக்கடா கழுத்துல. நான் 18 பட்டிக்கு ராணி, என்னை எங்காச்சும் கூட்டிட்டு போனி. நான் 18 பட்டிக்கு ராசா, என் நகப்பட்டு மலராத ரோசா. ஏ கும்முனுதா கும்முனுதா கும்மா குத்து குத்து கம்முனுதா கம்முனுதா வாய கொஞ்சம் பச்சு வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் சுருக்குல.
ஏ வச்சு ஏ கும்மொன்னு இடுப்பிலே, ஏ வச்சுக்க வச்சுக்கமா இடுப்பிலே.
மூவாறு நீ அடி நாலாறு நாறு கோளாறு தானே வந்துருச்சு, மேலாக தானே தின சூடேறுறேனே சாச்சாக தானே வெந்துருச்சு. வீணா வைக்கப்படும் கிளியே ஒன்னா குத்தி புலியே, மீச குத்தி வச்ச பையலே, ஆசை பொத்தி வச்ச புயலே, நீ பச்சை கிளி போல நீ சுத்துக்கவா தோல, பச்சை கிளி போல நான் வச்சுக்கவா ஆள. பசிக்காம தொடமாட்டேன், ருசிக்காம விட மாட்டேன், மலை மேல மலை ஏற அலை மேல அலை மோத, கும்முன்னுதான் கும்முன்னு கம்முன்னுதான் கம்முன்னுதான் வாங்க.
கும்முன்னு நான் குமா குத்து கும்மு ஏ கும்முன்னு நான் கும்முன்னு நான் குமா குத்து கும்மு.
கோட்டி பழம் இருக்கு கொய்யாத புள்ள, நீ ஜோடி பழம் கேட்ட நாயமே இல்ல. சமைக்க கறி இருக்கு சந்த கடையில, நீ சமைச்ச பொண்ண கேட்ட நாயமே இல்ல. சொத்தெழுதி கேட்டாலும் தர மாட்டேன், கட்டி வச்சு கூப்பிட்டாலும் வர மாட்டேன். பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணம் காசுக்கு விற்க முடியாது போங்க. பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணம் காசுக்கு விற்க முடியாது போங்க. இவ சூடான மோகினி,
இவ சூடான மோகினி
ஐ தீண்டாத மாங்கனி.
இவ தீண்டாத. விழுந்துராம
என்ன தெரிகிறதுன்னு பாக்குற
அதுக்காகத்தான் வந்தவன்.
கண்ணு இன்னும் அசன அடி ஆத்தே கொடூர காம கொடூர பார்வையில பாக்குற.
அந்த வண்டிகிட்ட போகாத, வருஷம் வருஷம் அங்கன்னு தான் இருக்கு. ஆமா,
இவ சூடான
அவ சூடான மோகினி, அவ சூடான மோகினி.
ஆத்தாடி தலை 5 விடி 5 விடி அரிசியை போட்டாலும் ஆட்டிடும். சரியான கிரைண்டரா,
நான் ஆட்டுறது சரி, நீ ஏன் ஆட்டுற?
வெறும் கிரைண்டர்.
என்ன ஆடுது?
ஏய் வெறும் கிரைண்டர் சுத்துறிய குழவி என்கிட்ட இருக்கு, வேணுமா?
உன் குழவிய கொண்டு போய் செய்யாமங்கலத்தில் போடு.
டான்ஸ் காமிக்காக வேடம் நடிக்கும் அன்பு மகள் மணிமேகலை அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடி பற்றி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் MV Murugan harmonist கலைஞர் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி.
அவன் சகோதரங்கிற அவனை என்னையம்மா என்னைய நான் மச்சான்டா, அவனும் மச்சான் உனக்கு.
அது எனக்கு தெரியுமுங்க, ஊருக்குள்ள வரையில நம்ம அப்படி சொல்லிக்கணும்.
அப்புறம் நான்
ஏன்னா அப்புறம் நாளைக்கு சோத்துல கித்துல அவருக்கும் விஷம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்க, பிரச்சனை இல்லை. அதனால இன்னைக்கு காசு கொடுக்குற முதலாளிங்க, அதனால வந்து அவர் அப்படித்தான் பெருமையா சொல்லணும். இவ சூடான
இவ சூடான மோகினி ஆத்தாடி.
அண்ணா நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
ஏய்
அப்பா இந்த ஊர்ல யார் ஒத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, நீ ஒத்துக்கிட்டா தான் பிரச்சனை.
ஆமாம், அமைதியாக அமைதியாக கிடக்கிற பாம்பை தட்டாத, பாம்பு எந்திரிச்சிடேன்.
ஏன்னா அட பாம்பு எந்திரிச்சா நான் மகுடியை ஊதி பொந்துக்குள்ள அனுப்பிடுவேன். பேசாம வேலையை பாரியா.
ஆமாம், என்ன மகுடி ஊற்றி ஊற்றினாலும் மாடு பாம்பு படுக்காது, பார்த்துக்க, இங்கே போகாத.
நீ எப்போ ஊதுன அந்த மகுடிய? பார்த்த மாதிரியே சொல்கிற பாருனே. உனக்கு ஒரு ஆள் நான் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறேன். யாராவது சப்போர்ட் பண்ணுறாங்களா? நீ என் சின்னத்தில் தான் ஓட்டு போடுற, சரியா? அதனால் சின்ன என்னன்னு தெரியாதா? என் சின்ன அண்டா சின்னம். அண்டாவுல போட்டேன்னா உன் பாம்பு உயிரோடு இருக்கும். அந்த வேலைக்கு போகணும். நம்மளால கூப்பிட்டு வேலையை வாங்குவோம்.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா. காட்டுனா படக்குன்னு காட்டணும். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா. கற்கண்டு
ஆஹா, அவன் சரியில்லடா மச்சான்.
கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா.
கொடுத்துறாதடா, கடிச்சிருவா. குளிச்சாமி குளிச்சாமி அதமே கை நீட்டுறா. அது முண்டைக்கு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான். எந்த காலி நீங்க தான் உருப்படியா சேனல்னாலும் சான்ற காலியாவது விட்டு தொலைங்க. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா. அந்த டீயை நீ ஆட்டி கொண்டு போறப்ப கப்பு தான் இருக்க மாட்டிருக்க. என் இதயம் நீதானடி இமை மூட மறுக்கின்றது அவளே ஆயாயா. இதழ் சொல்ல அந்த பிஸ்கட்டை நீ அங்க தொங்க போட்டு வந்து நாங்க இங்க கொடுமை. ஏன் எல்லாமே இப்படியே இருக்கீங்க? சே பாட்டே மறந்துட்டேனே.
நீ எதுக்கு அது திங்கிற? நாங்கள் திம்போம்.
நீ தின்னுப்பா, உன் ஜாமான நீ தின்னுக்க.
உனக்குன்னு தனியாக வச்சிருக்கேன், பழம் வச்சிருக்கேன், வாழைப்பழம் வேண்டா சாப்பிடு. வேணாமா?
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போன என்ன. உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனத்தை கெடுத்த சிரிக்கி, தழும்பி எழுந்த பருத்தி இவ தழும்பி விழுந்த பருத்தி, வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன சொல்லாம்
தூங்காம செஞ்சது என்ன?
பாடாத ராகம் தொட்டு பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வந்து சேர்த்ததென்ன. கண்ணே என் கண்மணியே என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசாய ராசா கண்ணு உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான், உன் நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான். ஒரு தாயாட்ட உன்னை நான் தாளாட்டுவேன், ஆறாறு ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். ஒத்த நொடி பார்வையில என்னை கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே,
ஒத்த நெடி பார்வையிலே என்னை இழுக்கையிலே என்ன மாமனே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணங்கழி ஓரத்துல காதல் மணி வர உனக்காக காத்திருக்கிறேன், உனக்காக பூத்திருக்கிறேன்டா. ஏ உடலுக்கு புதுசு ஆனா நீதான் முதல் நீங்க நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீதை போல என்ன நீங்க ஆண்டிடணும். என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசா அத்த மகனே, சொத்து சுகம் நீதான் ஏ அத்த மகனே. மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுக்குள் நீதான் ஏ மாமை மகளே. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு.